எண்ணிக்கைக்கேற்ப படித்து முடித்த இளைஞர்கள் இன்றைக்கு வேலை இல்லாமல் அலைகின்றார்கள். நம்முடைய பிள்ளைகள், பட்டதாரி பிள்ளைகள், பிடெக் எம்டெக் படித்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு சோத்து மூட்டையை சுமக்கின்றார்கள். சுகி, சொமேட்டோ போன்ற வேலைகளில் ஈடுபடுகின்றார்கள். அப்படிப்பட்ட அவலங்களை அவர்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்குவதற்கு என்ஆரிடம் எந்த திட்டமும் இல்லை. மாறாக நான் மேலும் மேலும் மதுக்கடைகளை திறப்போம், புதுச்சேரி மக்களுடைய எண்ணிக்கைக்கேற்ப மதுக்கடை இன்னும் திறக்க போறாராம் ரெஸ்டோ பார். ஏன்னா அதுல நிறைய கமிஷன் கிடைக்குது. ரெஸ்டோ பார், ஒவ்வொரு ரெஸ்டோ பாருக்கும் சுமார் 20 லட்சம் ரூபாய் கமிஷன் கைமாறுது. இன்னைக்கு காலையில அப்ளிகேஷன் கொடுத்தா சாயங்காலம் ரெஸ்டோ பார் திறக்கலாம். அந்த அளவுக்கு இன்றைக்கு புதுச்சேரி மக்களுடைய கலாச்சாரத்தை, பண்பாட்டை சீரழிக்கக்கூடிய, இளைஞர்களுடைய எதிர்காலத்தை சீரழிக்கக்கூடிய அந்த வேளையில் இன்றைக்கு என்ஆர் அவர்கள் இறங்கியிருக்கின்றார்கள். அதனால் வேலையற்ற இளைஞர்கள் இன்றைக்கு கஞ்சா பொட்டலம் விற்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். எங்க பார்த்தாலும் பள்ளி, கல்லூரி அல்லது பஸ் ஸ்டாண்டு எங்க பார்த்தாலும் கஞ்சா பொட்டலம் விற்குது. இது இங்க இருக்கிற காவல்துறைக்கு தெரியாதா? ஆட்சியாளர்களுக்கு தெரியாதா? அல்லது அமைச்சர்களுக்கு தெரியாதா? இதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லையா? இது எவ்வளவு ஒரு சீர்கேடான வேலை. அதே போன்று இன்னைக்கு பத்தாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பல்வேறு கூட்டுறவு அமைப்பு சார்ந்த நிறுவனங்களில் வேலை செய்த தொழிலாளர்களுக்கு பல ஆண்டுகளாக ஊதியம் இல்லை. பல பேர் தற்கொலை செய்து கொள்கின்றார்கள். இந்த அவலத்தை பற்றி அவர் பேச தயாரா இல்லை. இன்றைக்கு என்ஆர் பொறுத்தளவு புதுச்சேரி மண்ணில், பாரம்பரியமிக்க புதுச்சேரி மண்ணில் பாரதிய ஜனதாவை வளர்க்கக்கூடிய ஒரு முகவராக, ஏஜென்டாக செயல்படுகின்றார் என்ற குற்றச்சாட்டை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. ஏனென்றால் ராஜ்யசபா எம்பி பிஜேபி கூட்டு கொடுக்கிறாரு, லோக்சபா எம்பி பிஜேபி கூட்டு கொடுக்கிறாரு, நியமன எம்எல்ஏக்கள் இந்த பிஜேபி வச்சுக்க, அப்புறம் நீங்க எதுக்கு ஆட்சி நடத்துறீங்க? எதுக்கு உங்களுக்கு ஆட்சி? அப்ப இதெல்லாம் விட்டு கொடுக்கணும்னா நீங்க என்னத்தை பெறுறீர்கள்? என்னத்தை உங்களுக்கு கிடைக்குது? என்னத்தை பெறுகிறீர்கள்? அதற்கு கைமாறாக பாரதிய ஜனதா 2019 தேர்தலில் வெறும் 19,000 20,000 வாக்குகள் வாங்கலாம். இன்றைக்கு பார்த்தா அவர்களுக்கு 6 எம்எல்ஏ, 3 நியமன எம்எல்ஏ, அதுவும் அந்த நியமன எம்எல்ஏக்கு வாக்குரிமை வேற உண்டு. அதெல்லாத்தையும் விட்டு கொடுக்கக்கூடிய பாரதிய ஜனதாவை வளர்க்கக்கூடிய ஒரு ஏஜென்டாக இன்றைக்கு என்ஆர் அவர்கள் செயல்படுகின்றார். அவரை பொறுத்தளவு அவருக்கு அந்த சேர் மட்டும் முக்கியம், முதலமைச்சர் சேர் மட்டும். மற்ற எதை பற்றி புதுச்சேரி மக்களை பற்றியோ புதுச்சேரி பற்றியோ அவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை. எனவேதான் இவற்றையெல்லாம் பரிசீலித்து இது சம்பந்தமெல்லாம் தீர்மானங்கள் இயற்றி ஒரு சரியான பாதையை, ஒரு மாற்று பாதையை வகுக்கின்ற மாநாடாக வில்லியனூரில் நாளையும் நாளை மறுநாளும் நடைபெறுகிறது. அந்த மாநாட்டுக்காக எங்களுடைய தோழர்கள் பல்வேறு வகையில் உழைத்திருக்கின்றார்கள். அந்த மாநாட்டு பேரணியிலும் பல்வேறு நிகழ்வுகளிலும் இப்பகுதி வாழ் மக்கள் எங்களுக்கு பேராதரவு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை இந்த நிறைவு செய்து அடுத்த.